அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
ألهاكم التكاثر.
செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹுவை விட்டும் பராக்காக்கிவிட்டது.
حتى زرتم المقابر.
நீங்கள் கபறுகளை சந்திக்கும் வரை.
كلا سوف تعلمون.
அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
ثم كلا سوف تعلمون.
பின்னர் அவ்வாறல்ல, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
كلا لو تعلمون علم اليقين.
அவ்வாறல்ல, மெய்யான அறிவை கொண்டறிந்திருப்பீர்களானால் அந்த ஆசை உங்களை பராக்காக்காது.
لترون الجحيم.
நிச்சயமாக அவ்வாசையால் நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள்.
ثم لترون
இன்னும் நீங்கள் அதை உறுதியாக கண்ணால் பார்ப்பீர்கள்.
ثم
பின்னர் அந்நாளில் இம்மையில் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளைப் பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள்.